பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நடைபெற உள்ளது. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் போக போகிறார். இவர் 2.5 வருஷம் இங்கே இருக்க போகிறாரு. 2.5 வருடங்கள். 2026 முழுக்க இவர் இங்கே தான் இருப்பார். 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி மீன ராசியிலிருந்து அவர் மேஷ ராசிக்கு செல்ல வருகிறார். இதன் பலனாக நம்மளுடைய துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்ப்போம். முழுக்க முழுக்க இந்த சனிப்பெயர்ச்சியை சார்ந்து மட்டுமே உங்களுக்கு இந்த 2.5 வருஷம் அமைய போகிறது இல்லை. அடுத்து மே மாதம் வரவிருக்கும் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி தவிரவும் உங்களுடைய இப்போ தற்போது நடைபெற பெற்று கொண்டிருக்கும் தசை புக்தி, அடுத்து வரவிருக்கும் தசை அல்லது புக்தி, ப்ளஸ் நீங்கள் செய்கிற புண்ணிய காரியங்கள், நீங்கள் செய்கிற பரிகாரங்கள், இத்தனையும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் பலனை நிர்ணயிக்க போகிறது. அதனால் பெருசாக கவலைப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது. எதுலேருந்துமே நீங்கள் ஜெயிச்சு மேலே முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இத்தனை காலமாக துலாம் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். கொஞ்சம் நண்பர்களால் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. துலாம் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். குழந்தைகள் ரொம்ப டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. புண்ணிய காரியங்கள் செய்ய நினச்சி முடியாமல் போயிருக்கோம். குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, பரிகார ஸ்தலங்களுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க. இன்னும் சில புண்ணிய காரியங்கள் தர்ம காரியங்கள் செய்கிறதோ, கோவிலுக்கு பணம் அனுப்புறதோ கூட உங்களுக்கு தடைகள் தாமதத்தோடு நிகழ்ந்திருக்கும் அல்லது நடக்காமல் கூட போயிருக்கலாம். அதனால் எஸ்பெஷலி 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டுமல்லாமல் புத்திரஸ்தானம்ங்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. படிக்கிற குழந்தைங்களாக இருந்தால் ரொம்பவே டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சில குழந்தைங்கள் கொஞ்சம் சில ரேர்லி சில கேசஸில் டிப்ரெஷன் கூட ஆகியிருக்கலாம். சில குழந்தைங்கள் அவங்க நல்லா படித்து கூட, அம்மா நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அப்பா நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், இது எனக்கு மார்க் வரலைன்னோ, இல்லை தேடின உத்தியோகம் கிடைக்காமலோ, அல்லது தேடியபடி வரன் அமையாமலோ, அல்லது கல்யாணம் நிச்சயமாகும் போல் தடை தாமதங்கள் ஏற்பட்டோ, ஏதோ ஒரு வகையில் குழந்தைகளுக்கு டென்ஷன், அதை பார்த்து உங்களுக்கு டென்ஷன் இருந்துச்சு இல்லையா? எல்லாம் சரியாக போயிடுச்சு. அடுத்தது 7ஆம் வீட்டை சனி பார்த்தாரு. கணவன் மனைவிக்குள்ளே அப்படி ஒரு வாக்குவாதம் வந்திருக்கும். கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் தடைப்பட்டு தாமதப்பட்டு கிடைக்காமல் போய் டென்ஷன் ஆகி எல்லாம் நடந்திருக்கும்.
அப்படியே கிடச்சிருந்தாலும் அது வந்து காலாகாலத்தில் கிடைக்காமலோ அல்லது நீங்கள் அவங்க எதிர்பார்த்த அளவு, உங்கள் கணவன் அல்லது மனைவி எதிர்பார்த்த அளவு பெஸ்ட்டாக இல்லாமல் நான் எவ்வளோ நினச்சேன் இது இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஏமாற்றத்துடன் கலந்து, அல்லது இவ்வளோ நாள் கழித்து வந்ததில் அந்த சந்தோஷமே என்னால் அனுபவிக்க முடியலன்னு நினைக்கும்படியோ இருந்திருக்கலாம். அது இனி இல்லை. அடுத்தது 11ஆம் வீட்டை சனி பார்த்தார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் அங்கங்கே பிளாக் ஆகிருக்கும், லாபங்கள்லாம் தடைப்பட்டிருக்கும். சில பேருக்கு சம்பளமே கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கும். சில பேர் போனஸ் எதிர்பார்த்த அளவு வந்திருக்காது. சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் நினச்சபடி வந்திருக்காது, அல்லது தாமதமாக வந்திருக்கும், அல்லது எவ்வளோ பர்சன்ட் எதிர்பார்த்தாங்களோ அவ்வளோ வராமல் போயிருக்கலாம். அதை விடவும் 2ஆம் வீட்டுக்கு ஒரு சனி பார்வை இருந்து நீங்கள் பட்டீங்களே கஷ்டம். குடும்பஸ்தானத்துக்கு இருந்த சனி பார்வை குடும்பத்தில் அவ்வளோ குழப்பங்கள் ஏற்படுத்தி இருக்கும். நடைபெற இருந்த சுபகாரியங்கள் தடைப்பட்டு தள்ளி போயிருக்கும். குடும்பத்திலே குழப்பமும் சண்டையும் சச்சரவும், அதை விட உங்களோட வார்த்தைகள் நீங்களே எதிர்பார்க்காம வாயில வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கும். குழந்தைகள்கிட்டயோ கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ உறவினர்கிட்டயோ ரொம்ப ஹார்ஷாக நடந்து அவங்களுடைய வருத்தத்துக்கு ஆளாகி இருப்பீங்க. அப்புறம் அதுக்கு அவங்களோட அதிகமாக நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ விஷயங்கள் ஆச்சுல்ல, இது எதுவுமே இனிமே கிடையாதுங்க. அருமையாக இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி துலா ராசிக்கு சூப்பராக இருக்குது. மறைவிடத்துக்கு வரார் சனி பகவான். மறைவிடத்துக்கு வரதோடு குரு பகவான் வீட்டுக்கு வராரு. இது ரெண்டுமா சேர்ந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறது. குழந்தைகளால் இருந்த கஷ்டங்களோ வருத்தங்களோ இனி கிடையவே கிடையாது. அதாவது ஒன்று அவங்க ரியலைஸ் பண்ணிருப்பாங்க, இல்லை நீங்கள் அவங்கள புரிஞ்சிட்ருப்பீங்க. அவங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து அவங்க வெளியே வந்திருப்பாங்க. அவங்க பரிசுகள்லாம் வாங்கிட்டு வந்து உங்களை அசத்த போகிறாங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, அல்லது நண்பர்கள்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறவங்கள்ட்ட. ஏன்னா அவங்க வந்து நண்பர்களா இல்லையான்னு நீங்கள் வந்து சரி பார்க்காம ஒருவேளை அவங்கள்ட்ட நடந்து நீங்கள் அணுகியிருக்கீங்களா இருக்கும். அப்புறம் கொடுக்கல் வாங்கல் வேண்டவே வேண்டாம். நண்பர்கள்கிட்ட கடன் வாங்குறதும் வேண்டாம், கொடுக்கறதும் வேண்டாம். அந்த கடன் நட்பை முறிக்கும். அதெல்லாம் வந்து நல்லா போல்ட் லெட்டரில் ஞாபகத்தில் வச்சுங்க. அப்புறம் நண்பர்கள்னு நம்புறவங்கள்ட்ட நீங்கள் உங்கள் ரகசியங்களை சொல்லாதீங்க. அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அப்புறம் நீங்களாக அவங்கள பகைச்சிக்க வேண்டாம். நீங்களாக ஒரு வார்த்தை சொல்லியோ நீங்களாக அவங்கள கோவிச்சுட்டா அவங்க ஒழுங்காக தான் போயிட்டுருப்பாங்க. நம்ம பொறுமையின்மை காரணமாக பிரச்சனைகள் வரக்கூடாது இல்லையா? அதையும் நினைவு வச்சுக்கோங்க. அப்புறம் லோன், நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாழி ஆகலாம். மனசை கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி வாங்கின கடனை பக்காவாக திருப்பி கொடுக்க பாருங்கள். கொடுத்த கடன் நிதானமாக தான் வருன்றதை மனசில் உறுதியாக ஞாபகத்தில் வச்சுங்க. கொடுத்த கடன் டக்கு டக்குன்னு வராது, நீங்கள் நினச்ச அளவு வராது, அல்லது நினச்ச தொகை வராது, கொஞ்சம் பிச்சு பிச்சு வரலாம், அல்லது டிலே ஆகி வரலாம். எல்லாத்துக்கும் மைண்டை ப்ரிப்பேர்டாக வச்சுங்க. சனி பகவான் உங்களுடைய 8ஆம் வீட்டை, அதாவது ஆரோக்கியஸ்தானத்தை பார்க்கவிருக்கிறார். ஜாகிரதையாக வண்டி ஓட்டுங்க, முழு கவனத்தை செலுத்தி ஆரோக்கியத்தை கவனிச்சுங்க. ஒருவேளை நீங்கள் நீண்ட காலமாக மாத்திரை மருந்து சாப்பிட்றவர்னா கரெக்டான வேலைக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான மருந்துகளை சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு கவனமாக இருங்க.
புதுசாகவோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற பழக்கமாகவோ இருந்தால் வாக்கிங், யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பீரியாடிக்கல் செக்கப் போகிறதோ இல்லை எதனா உடம்புன்னு டாக்டர்கிட்ட போனோன்னா, ஐ மீன் ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா அதை காலா காலத்துக்கு கரெக்டாக போகிறதோ, சரியான ஆஸ்பத்திரிக்கு தேர்ந்தெடுத்து போகிறது, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். 12ஆம் வீட்டுக்கு சனி பார்வை, இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான் செய்யும். 12ஆம் வீட்டுக்கு சனி பார்க்க சனி 12ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிற சனி உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவார். யோசித்து செலவு பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா வந்து விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை விரயத்தை குறைப்பார். இந்த போன கடந்த 2-2.5 வருஷம் உங்களுக்கு பொருட்கள் காணாமல் போச்சு, ட்ராவல் பண்ணும்போது கோட்டை விட்டீங்க, நீங்கள் அலட்சியமாகவோ கவனம் இல்லாமையோ அங்கங்கே எதாவது போட்டீங்க கவனம் இல்லாமல், அது மாதிரிலாம் இனி கிடையாது. செலவுகளோ இழப்புகளோ விரயங்களோ திருட்டு கொடுக்குறதோ காணாமல் போகிறதோ அதெல்லாம் இனி கிடையாது. ஜாகிரதையாக இருப்பீங்க. உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு கவனம் வந்துடும். அடுத்தது 3ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வருது. ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க, தைரியம் இருக்கலாம், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆனால் தைரியம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. எங்கே கேட்கணுமோ அங்கே நீங்கள் வந்து போல்டாக சில விஷயங்கள் கேட்டு தான் ஆகணும். அப்போ வாயை மூடிட்டு போகாதீங்க. தேவையே இல்லாத இடத்துல ஒரு அப்படியே வாய்ச்சவடால் விடுறதோ உதார் காட்டுறதோ அது வேண்டவே வேண்டாம். அது வந்து உங்களுக்கு நீங்களே வருத்தப்படுவீங்க அதுக்கப்புறம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா, எஸ்பெஷலி 3ஆம் வீட்டுக்கு சனி பகவானின் பார்வை கிடைக்கிறதுனால இன்னொரு விஷயம் நடக்கும். சகோதர சகோதரிகள், அதாவது சொந்த கூட பிறந்தவங்கன்ட்டே இல்லை, கசின்ஸாக கூட இருக்கலாம். பெரியப்பா பொண்ணு, பெரியப்பா பிள்ளை, சித்தப்பா பொண்ணு, சித்தப்பா பிள்ளை, இதை மாதிரியான கசின்ஸ், இவங்க கூடயும் நல்லுறவை கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். நல்ல நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. டக்குன்னு நம்மளை மீறி ஒரு வார்த்தை வந்துடும், அது வராமல் பார்த்துங்க, அவ்வளோதான். அண்டு என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, புதியவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கணும். புது நண்பர்கள், எஸ்பெஷலி கொடுக்கல் வாங்கல் வேண்டாங்க. காசு கொடுக்கறது வாங்குறது யார்கிட்டையுமே வேண்டாம். உங்களுடைய கசின்ஸு, உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், உங்களுடைய மனைவி வழி சொந்தம், கணவர் வழி சொந்தம், இவங்கள்ட்டெல்லாம் காசை கொடுத்துட்டு நீங்களா சில சமயத்தில் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நீங்களாக முன்னுக்கு வந்து காசு கொடுப்பீங்க. அதுவும் வேண்டாம். நான் உனக்கு கொடுக்குறேன் பாவம், நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறிய. இந்த நீங்கள் வந்து எந்த விஷயத்துலலாம் வாயில் வந்து பூட்டு போட்டு ஜிப் போட்டு லாக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. எதையும் முன் வந்து செய்யாதீங்க. இப்படி இருந்துட்டீங்கன்னாக்கா என்ன செய்திரும் இந்த சனி பயிற்சி உங்களை? ப்ளஸ் இன்னொரு விஷயம், பரிகாரங்கள், அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் அண்டாது. சனி பயிற்சிக்கான சனி பிரீத்திகள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஹனுமான் சாலிசா சொல்லுங்கள், ஹனுமாருக்கு வடமாலை வெண்ணெய், ஹனுமார் கோயில் சுற்றுறது, ப்ளஸ் வந்து சனி பகவானுக்கான சனீஸ்வர ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் அதெல்லாம் சொல்லுங்கள். நவகிரகம் சுற்றுங்க, சனிக்கிழமைகள்லையாவது நவகிரகம் சுற்றுங்க.
நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றுறது அவ்வளோ உச்சிதம் இல்லை அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கார். அதனால் நல்லெண்ணெயில் ஒரு சிட்டிக்கை எள்ளு போட்டு கருப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. அப்புறம் இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, ஏழை எளியவர்கள், இந்த வாசலில் வந்து குப்பை வண்டி கொண்டு வரவங்க, இவங்க எல்லாருக்கும் உங்களால் இயன்ற அளவு உணவு, உடை எல்லாம் கொடுத்து உதவிகள் செய்யுங்க. உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட நீங்கள் வந்து கருணையோட, இரக்கத்தோட ஆதரவு காமிங்க. அதுதான் முக்கியமான சனி பிரீத்தி. ப்ளஸ் வந்து அனுமார் கோயில்களுக்கு, சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு போங்க. அதாவது வந்து திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், இது மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கே, சனி பகவானுக்குன்னே உள்ள ஸ்தலங்கள், அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாகவே அமைய போகுதுங்க. Good luck, all the best.